السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين. الحمد لله. அல்லாஹுடைய அளப்பெரும் கருணையினால் ஃபிக்ஹுஸ் ஸுன்னா நூலில் எழுபத்தி ஆறாவது பாடத்தை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். வல்லோன் அல்லாஹ் நிறைவான ஈமானை, இஹ்லாஸை, இறையச்சத்தை, இல்மை, நற்குணங்களை நம் எல்லோருக்கும் தந்தருள்வானாக. நாம் படிக்கிற பாடங்களின் மூலம் அல்லாஹ் நற்பயனை இந்த உலகத்திலையும் நாளை மறுமையிலையும் நம் எல்லோருக்கும் தந்தருள்வானாக. எழுபத்தி ஆறாவது பாடமாகிய இன்றைய பாடத்தில் நாம் பார்க்க இருக்கின்ற விஷயங்கள் என்ன என்று சொன்னால், சென்ற பாடத்தினுடைய தொடர்ச்சி மற்றும் ஜகாத்து வழங்குவதில், ஜகாத் ஏற்கனவே வழங்கியதில் ஏதாவது தவறு நிகழ்ந்தால் அதை எப்படி சரி செய்வது, ஜகாத்து வழங்கியதில் ஏதாவது தவறு நிகழ்ந்தால் அந்த ஜகாத்தை திருப்பி வழங்க வேண்டுமா, எந்த மாதிரியான தவறுகளுக்கெல்லாம் திருப்பி வழங்க வேண்டும், எந்த மாதிரியான தவறுகளுக்கெல்லாம் திருப்பி வழங்க வேண்டியதில்லை, இவை இது குறித்துண்டான இமாம்களுடைய கருத்து அபிப்பிராயங்கள் என்ன என்பதைத்தான் இந்த எழுபத்தி ஆறாவது பாடத்தில் நாம் பார்க்க போகிறோம். முதலில் சென்ற பாடத்தினுடைய தொடர்ச்சியை பார்ப்போம். அதை பார்த்து முடித்துவிட்டு அடுத்து ஜகாத்து வழங்குவதில் ஏற்பட்ட தவறுக்கான பரிகாரம் என்ன என்பது குறித்துண்டான விவரங்களை பார்ப்போம். வகால மாலிக், மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொன்னார்கள், லா யஜூசு நக்லு ஜகாத், ஜகாத்தை வேறு ஊருக்கு அனுப்புவது கூடாது. இல்லா ஐ யகா பி அஹ்லி பலதின் ஹாஜத்துன், அந்த ஊர்க்காரங்களுக்கு ஏதாவது ஒரு தேவை நிகழ்ந்தாலே தவிர ஜகாத்தை வேறு ஊருக்கு அனுப்பக்கூடாது. அப்படி அனுப்புவதாக இருந்தால் ஃபயன்குலுஹா அல் இமாமு இலைஹிம், அவர்களுக்கு இமாம் அதனை அனுப்பி வைப்பார். அலா சபீலின் நத்ரி வல் இஜ்திஹாதி, சிந்தனை மற்றும் ஆய்வின் அடிப்படையில் அவர் செயல்படுவார். ஒரு ஊரிலிருந்து இன்னொரு ஊருக்கு ஜகாத்தை அனுப்பலாமா கூடாதா என்பது குறித்து தான் சென்ற பாடத்தில் நாம் பார்த்து கொண்டிருந்தோம். அதில் பல்வேறு இமாம்கள் பல கருத்துக்களை தெரிவித்தார்கள். அந்த தொடர்ச்சியில இமாம் மாலிக் அவர்கள் ஒரு ஊர்ல ஜகாத்து வசூலிக்கப்பட்டு அந்த ஊரிலிருந்து வேற ஒரு ஊருக்கு ஜகாத்தை அனுப்பி வைப்பதாக இருந்தால் அனுப்பி வைக்கப்படக்கூடிய அந்த ஊர்ல உள்ளவங்க தேவை உள்ளவர்களாக இருக்கணும். அப்படி தேவை உள்ளவர்களாக இருந்தால் அவர்களுடைய தேவையை கருதி அவர்களுக்கு அனுப்பி வைக்கப்படும். அந்த தேவையை கருதி அனுப்பி வைக்கப்படும் என்றால் அதை அனுப்பி வைப்பவர் யார், அவர்களுக்கு தேவை இருக்கிறதா இல்லையா என்பதை ஆலோசிப்பவர் யார், அதை பற்றி உண்டாக ஆய்வு செய்பவர் யார் என்றால் இமாம் தான். அதனால் ஏதோ நாலு பேர் சேர்ந்து அனுப்பி வச்சிடலாமான்னா கூடாது. அதற்காக உள்ள சிந்தனை ஆற்றல் உள்ள ஆய்வு திறன் உள்ள ஒரு இமாம் அவர்தான் அந்த ஊருக்கு அனுப்பி வைக்க வேண்டும் என்கிற ஒரு ஃபத்வாவை இமாம் மாலிக் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்கிறார்கள். அடுத்து ஹம்பலி மதுஹபை சார்ந்தவர்களுடைய சொல் என்ன என்பதை பார்ப்போம். வகாலத்தில் ஹனாபலத்து, ஹம்பலியாக்கள் சொல்கிறார்கள், லா யஜூசு நக்லு சதகதி மிம் பலதிஹா இலா முசாஃபத்தில் கஸ்ரி, ஜகாத்தை அனுப்பி வைப்பது கூடாது. மிம் பலதிஹா, ஜகாத்து எந்த ஊர்ல வசூலிக்கப்பட்டதோ அந்த ஊரிலிருந்து ஜகாத்தை அனுப்பி வைப்பது கூடாது. இலா மசாஃபத்தில் கஸ்ரி, தொழுகையை குறைத்து தொழுகிற ஊரின் பக்கம் அனுப்பி வைக்க கூடாது. அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டா, ஒரு ஊர்ல இருந்து ஒரு மனிதர் பயணப்படுகிறார் என்று சொன்னால் ஒவ்வொரு மதுகபிலையும் அதற்கான கிலோமீட்டர் அளவு குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அத்தனை கிலோமீட்டருக்கு உள்ள ஒரு குறிப்பிட்ட கிலோமீட்டரை குறிப்பிட்டு அந்த கிலோமீட்டருக்கு உள்ள அவர் பயணித்தால் அவர் தொழுகையை சுருக்கி கொள்ளக்கூடாது என்று சொல்லப்பட்டிருக்கும். குறிப்பிட்ட கிலோமீட்டரை தாண்டினால் அவர் தொழுகையை சுருக்கி தொழ வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கும். இந்த அளவை வைத்து கொண்டு எந்த ஊரினுடைய எல்கையை அவர் தாண்டும் பொழுது, குறிப்பிட்ட அந்த கிலோமீட்டரை தாண்டும் பொழுது சுருக்கிய தொழு தொழுகையை சுருக்கி தொழக்கூடிய அளவு உள்ள தூரமாக இருந்தது என்று சொன்னால் அந்த தூரத்திற்கு ஒரு ஊரிலிருந்து இன்னொரு ஊருக்கு ஜக்காத்தை அனுப்பக்கூடாது. குறிப்பாக எண்பது கிலோமீட்டர் வச்சுக்கிடுவோம். எண்பது கிலோமீட்டர் ஏன்னா ஒவ்வொரு மதுகபிலையும் ஒவ்வொரு கிலோமீட்டர் சொல்லப்படுங்கிறதுனால நம்ம அத்தனையும் சொல்லிட்டு இருக்க முடியாது. அதனால விளங்குறதுக்காக வேண்டி ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறோம். எண்பது கிலோமீட்டரை தாண்டினால் தொழுகையை சுருக்கி தொழ வேண்டும் என்றிருந்தால் எண்பது கிலோ ஒரு ஜக்காத்து எந்த ஊர்ல கடமையாகிறதோ அங்கிருந்து எண்பது கிலோமீட்டர் வரை அனுப்பிக்கலாம், அது ஜாயிஸ். அந்த எண்பது கிலோமீட்டரை தாண்டி அனுப்புவது கூடாது என்பதுதான் ஹம்பலி மதுகபுகளுடைய கருத்து. இதை நம்ம மத்த மத்த மதுகபை வச்சு பார்க்க தேவையில்லை. ஹம்பலி மதுகபக்காரங்க அவங்களுடைய மதுகபுல முசாஃபத்துல் கசர் பயண அளவு எத்தனை கிலோமீட்டர்னு பார்த்து அத்தனை கிலோமீட்டருக்கு உள்ள ஜக்காத்தை விநியோகிக்கலாம், அதை தாண்டி விநியோகிக்க கூடாது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள்.
வயஜிபு சர்ஃபுஹா ஃபி மௌலிஹில் உஜூபி, வயஜிபு சர்ஃபுஹா அதை விநியோகிப்பது வாஜிபாக ஆகும். ஃபி மௌலிஹில் உஜூபி கடமையான இடத்துல, எந்த இடத்துல ஜகாத்து கடமையானதோ அங்கேயே வசூலித்து அங்கேயே விநியோகம் செய்யறது வாஜிப். அவு அல்லது குர்பிஹி அந்த கடமையான இடத்திற்கு நெருக்கமான இடத்துல, இலா மாதூன முசாஃபத்தல் கஸ்ரி, மசாஃபத்தல் கசர் என்கிற அந்த அளவை தாண்டிடக்கூடாது, அந்த அளவை தொட்டுடக்கூடாது. அந்த அளவு இல்லாம அதற்கு உட்பட்டு எந்த ஊர்ல ஜக்காத்து கடமையானதோ அந்த ஊரு, அந்த ஊருக்கு அருகாமையில உள்ள சுற்றி உள்ள ஊர்களுக்கு ஜக்காத்தை வழங்கலாம் என்பது ஹம்பலியாக்களினுடைய கருத்து. அடுத்து கால அபூ தாவூத், இமாம் அபூ தாவூத் அவர்கள் சொல்கிறார்கள், சமிஅத்து அஹ்மத், அஹ்மத் இமாம் அவர்களிடத்திலே நான் கேட்டேன், சுயில அனி ஜகாத்தி, ஜகாத்தை தொட்டும் அவர்களிடத்துல ஒரு கேள்வி கேட்கப்பட்டுச்சு. யாரிடத்துல? அஹ்மது இமாம் அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹ்மஹுல்லா அவர்களிடத்துல ஜகாத்தை பற்றி ஒரு கேள்வி ஒன்று கேட்கப்பட்டது. யுபஹசு பிஹா மின் பலதின் இலா பலதின், ஒரு ஊர்ல இருந்து இன்னொரு ஊருக்கு ஜகாத்தை அனுப்பலாமா என்பது கேள்வி. கால அவங்க சொல்லிட்டாங்க லா, கூடாதுன்ட்டாங்க. கீழே அடுத்து தொடர்ச்சியா இன்னொரு கேள்வி கேட் கேட்கப்பட்டது. ஒயின்கான கராபத்துஹு பிஹா, அந்த ஊர்ல அவங்களுடைய சொந்தக்காரர்கள் இருந்தா என்ன செய்யலாம், அனுப்பலாமா கூடாதா அப்படின்னு அடுத்த கேள்வி கேட்கும் பொழுது கால அஹ்மது இப்னு ஹம்பல் ரலியல்லாஹு அன்ஹு பதில் சொன்னாங்க, லா, அப்படி இருந்தாலும் கூடாதுன்ட்டாங்க. ஃபைனிஸ்தக்னா அன்ஹா ஃபுகராஉ அஹ்லி பலதிஹா, அந்த ஜகாத்து கடமையான அந்த ஊரினுடைய ஏழைகள் அந்த ஜகாத் தொகையை விட்டும் தேவையற்றவர்களாக இருந்தால், செல்வந்தர்களாக இருந்தால், ஜாஸ நக்லுஹா, அந்த தொகையை வேற ஒரு அனுப்பு ஊருக்கு அனுப்புறது கூடும் என்று அஹ்மது இப்னு ஹம்பல் ரலியல்லாஹு அன்ஹு பதில் சொன்னார்கள் என்று இமாம் அபூ தாவூத் அவர்கள் சொல்கிறார்கள். சரி, வஸ்ததல்லு பி ஹதீசி அபி உபைத் அல் முகத்தம், முந்தைய அபூ உபைத் அவர்களுடைய ஹதீஸை கொண்டுதான் ஆதாரம் பிடிக்கிறார்கள். எல்லோருமே ஆதாரம் பிடிக்கிற மதுஹபு அறிஞர்கள் இமாம்கள் ஆதாரம் பிடிக்கிற ஹதீஸ் எதுன்னா நம்ம ஏற்கனவே முன்பு பார்த்த அபு உபைத் அவர்களுடைய அந்த ஹதீஸ் தான். அடுத்து பாருங்க, இப்னு குதாமா அவர்கள் ஒரு கருத்து சொல்றாங்க. பால இப்னு குதாமா, இப்னு குதாமா அவர்கள் சொன்னார்கள், ஃபைன் ஹாலஃப வ நகலஹா அஜ்ஸாத்துஹு. ஃபைன் ஹாலஃப மாறு செய்தால், ஒரு ஊர்ல இருந்து இன்னொரு ஊருக்கு ஜகாத்தை அனுப்பக்கூடாது, ஒரு ஆள் அனுப்பிட்டாரு, மாறு செய்து விட்டார், வ நகலஹா அதனை அனுப்பிட்டார், அனுப்பி மாறு செய்து விட்டார் என்றால் அது கூடுமா என்றால் அஜிசாத்துஹு அது போதுமாக ஆகும், அது கூடிவிடும். ஃபி கௌலி அக்ஸரி அஹ்லில் இல்ம், இல்முடையவர்களிடத்துல அதிகமானவருடைய சொல் அதுதான்.
ஃபைன் கான ரஜுலு ஃபி பலதின், அடுத்து வேறு விஷயத்துக்கு வர்றாங்க பாருங்க. ஒரு மனிதர் ஒரு ஊரில் இருக்கிறார். ஓ மாலுஹு ஃபி பலதின் ஆகர், அவருடைய பொருள் வேற ஒரு ஊர்ல இருக்கு. அவர் ஒரு ஊர்ல இருக்கிறாரு, பொருள் வேற ஒரு ஊர்ல இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது ஃபல் முஅத்தபரு கவனிக்கப்படுகிறது பி பலதில் மாலி, பொருள் இருக்கிற ஊரை தான் கவனிக்கணுமே தவிர அவர் இருக்கிற ஊரை கவனிக்க கூடாது. அவருடைய சொத்து எல்லாமே ஒரு ஊர்ல இருக்குது, அவர் வேற ஒரு இட ஊர்ல போய் இருக்கிறார். இப்ப ஜக்காத் எங்கெங்க விநியோகிக்கணும்? அவர் இருக்கிற ஊர்ல விநியோகிக்கணுமா அல்லது ஜக்காத் இருக்கிற ஊர்ல விநியோகிக்கணுமானா ஜக்காத் இருக்கிற ஊர்ல தான் விநியோகிக்கணும். இல்லை அன்னஹு சபபுல் மால், என்ன காரணம் அப்படின்னு கேட்டா பொருள் தான் காரணம். இவர் இருந்தா என்ன, இருக்காட்டா என்ன, பொருள் இருக்குல்ல, பொருள்ல ஜக்காத் கடமையாகுது, அதனால பொருள் எந்த ஊர்ல இருக்குதோ அந்த ஊர்ல தான் விநியோகிக்கணும் என்பது ஒரு காரணம். அடுத்து ரெண்டாவது காரணம் என்னன்னா வயம் தத்து பிஹி நதுருல் முஸ்தஹக்கீன, அந்த ஜக்காத்துக்கு தகுதியானவர்களுடைய எண்ணம் எல்லாம் அதன் பக்கம் நீண்டு கொண்டிருக்கும். ஆஹா, ஜக்காத்து கடமையாகுது அந்த மனுஷனுக்கு, அந்த பொருளை ஜக்காத்து கடமையாகுது, ஜக்காத் தருவாங்களே நம்ம வாங்கணுமே அப்படின்னு சொல்லி அதுக்கு தகுதியானவர்கள் எதிர்பார்த்து கொண்டிருப்பார்கள். அவர்களுடைய சிந்தனை, எதிர்பார்ப்பு இதெல்லாம் இதன் பக்கம் நீண்டு போய் இருக்கிற காரணத்தினால் அந்த ஊர்ல தான் ஜக்காத்து கொடுத்தாக வேண்டும். ஃபைன்கான பஹ்லுஹு ஹைசுஹுவ, பொருள்ல செலது அவர் இருக்கிற ஊர்ல இருக்குது. வ பஹ்லுஹு ஃபி பலதின் உஹ்ரா, அவருடைய பொருள்ல வேறு சிலது வேறு ஒரு ஊர்ல இருக்குது. இப்ப என்னங்க செய்யறது அப்படின்னு கேட்டா அத்தா ஜகாத்த குள்ளி மாலின் ஹைசுஹுவ, எல்லா ஜகாத்தையும் அவர் இருக்கிற ஊரினுடைய பொருளுடைய ஜக்காத்தையும் சரி, வேற ஒரு ஊர்ல இருக்கிற பொருளுடைய ஜக்காத்தையும் சரி, எல்லாத்தையும் சேர்த்து அவர் இருக்கிற ஊர்ல தான் கொடுக்கணும். ஹாதா ஃபி ஜகாத்தில் மால், இது பொருளுக்கான ஜகாத்தாக இருக்கிறது. அவர் இருக்கிற ஊர்லயே பொருள் இருக்கிற காரணத்தினால் அந்த ஊர்லயே முழுமையாக ஜக்காத்தை கொடுத்துரும். இது ஜகாத்துல் மால் அப்படின்னா பொருளுக்கான ஜகாத் உடைய விவரங்கள் சொல்லப்பட்டது. அடுத்து பாருங்க, ஜகாத்துல் ஃபித்ருக்கு என்ன செய்யணுங்கிற ஒரு மேல்மிச்சமான தகவலை அடுத்து தர்றாங்க. அப்போ பொருள்ல ஜக்காத்து கடமையானா என்ன செய்யணும், எப்படி செய்யணுங்கிற விவரம் தான் இதுவரை சொல்லப்பட்டது. அம்மா ஜகாத்துல் ஃபித்ரி, அறிந்துகொள் ஜகாத்துல் ஃபித்ர் என்பதாகிறது. ஃபயின்னஹா, நிச்சயமாக அந்த ஜகாத்துல் ஃபித்ர் என்பது துஃபர்ரகு, பங்கு பிரிக்கப்படும். ஃபில் பலதில்லதி வஜபத அலைஹி ஃபீஹி, எந்த ஊர்ல அவர் இருக்கும் பொழுது கடமையானதோ அந்த ஊர்ல தான் ஜகாத்துல் ஃபித்ரை கொடுக்கணும். சவாவுன் கான மாலுஹு ஃபீஹி அம் லம் யகுன், அவர் இருக்கிற அந்த ஊர்ல பொருள் இருந்தாலும் சரி இல்லாவிட்டாலும் சரி, பொருள் இருக்கா இல்லையான்னு பார்க்க கூடாது. எதுல? ஜகாத்துல் ஃபித்ர்ல. அப்போ பொருளுக்கான ஜகாத்தை, சாதாரணமான ஜகாத்தை கொடுக்கும் பொழுது ஜகாத் எந்த ஊர்ல இருக்குன்னு பார்க்கணும், ஆளை பார்க்க கூடாது. ஆனால் ஜகாத்துல் ஃபித்ர்ல ஆளை பார்க்கணும், பொருளை பார்க்க கூடாது. ஏன்னா லிஅன்ன ஜகாத்த தத்தஅல்லகு பிஐனிஹி, ஏனென்றால் ஜகாத்துல் ஃபித்ர் என்பது அவரோடு சம்பந்தப்பட்டதாக இருக்கிறது, பொருளோடு சம்பந்தப்பட்டது அல்ல. அவர் இருக்கிறார், ஹயாத்தோடு இருக்கிறார், அவருக்கு ஜகாத்துல் ஃபித்ர் கொடுக்கணும். இதுதான் ஒஹுவ சபபுல் உஜூப், அவர்தான் கடமையாகுவதற்கு காரணமாக ஆகிறாரே ஒழிய லல் மாலு பொருள் அல்ல. அதனால் ஜகாத்துல் ஃபித்ரை பொறுத்த அளவிற்கு பொருளை கவனிக்க வேண்டியது இல்லை. சரி, இப்பொழுது ஒரு ஊர்ல இருந்து இன்னொரு ஊருக்கு அனுப்புகிற அந்த விஷயங்களை எல்லாம் நாம பார்த்து விட்டோம். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னவென்று சொன்னால், ஜகாத்து விநியோகிப்பதில் ஏதாவது தகர் தவறு நிகழ்ந்து விட்டது, கொடுக்கக்கூடாத ஆளுக்கு கொடுத்துட்டோம், இந்த ஜகாத் செல்லுமா செல்லாதா? அப்ப இது மாதிரி விவரங்களை எந்தெந்த காரியங்களுக்கு கூடு, எது எது கூடாது, எந்தெந்த க ஜகாத்து கொடுக்க வேண்டிய விஷயத்துல தவறு நிகழ்ந்தா திருப்பி கொடுக்கணும், எதுக்கெல்லாம் திருப்பி கொடுக்கறது இல்லை, இதுல இமாம்களுடைய அபிப்பிராயங்கள் என்ன, இமாம்களுடைய ஆதாரங்கள் என்ன, இதெல்லாவற்றையும் நம்ம தீர்க்கமாக அலசி ஆராய போகிறோம். வாருங்கள். அல் ஹதவு ஃபி மஸ்ரிஃபி ஜகாத், ஜகாத்தை வழங்குவதில் உள்ள தவறு. தகத்தமல் கலாமு அலா மன் தஹிலு லஹு சதகா, ஜகாத்து யாருக்கு ஹலால் என்பதெல்லாம் முந்தி சென்று விட்டது. யார் யாருக்கு ஹலால் என்பதும், ஒமன் தஹரும அலைஹிம், யார் யாருக்கு ஹராம், யாருக்கெல்லாம் கொடுக்கலாம் யாருக்கு கொடுக்க கூடாது என்கிற பேச்செல்லாம் முன்பே சென்று விட்டது. சும்ம பிறகு இன்னஹு நிச்சயமாக லவ் அஹ்த அல் முசக்கி, ஜகாத்து கொடுக்கிறவர் தவறிழைத்து விட்டால், வஅஹ்தா மன் தஹரும் அலைஹி, ஜகாத்து கொடுக்க கூடாதவருக்கு கொடுத்துட்டார், வ தரக்க மன் தஹில்லு லஹு, யாருக்கு கொடுக்க வேணுமோ அவரை விட்டுட்டார், தூன இல்மிஹி, அதை பற்றிய அறிவு ஞானம் அவருக்கு இல்லாமல் அவர் செய்து விட்டார், அதை பற்றிய இல்மு இல்லாமல் அவர் செய்து விட்டார். சும்ம பிறகு தபையன லஹு ஹுதுஹு, சும்ம தபையன லஹு ஹதவுஹு, பிறகு அவருடைய தவறு அவருக்கு தெளிவாயிடுச்சு. என்ன தவறு செஞ்சோம், கொடுக்கக்கூடாத ஆளுக்கு கொடுத்துட்டோமே, கொடுக்க வேண்டிய ஆளை விட்டுட்டோமே அப்படின்னு அவருக்கு தெரிய வருது. ஃபஹல் யுஜ்ஸிஉ தாலிக, இது அவருக்கு அது போதுமா? இப்படி தெரிந்ததற்கு பிறகு அவர் கொடுத்தது போயிடும், போதுமானதாக ஆகிடுமா? வ தஸ்குத்து அன்ஹு ஜகாத், ஜகாத் அவரை தொட்டு விழுந்துடுமா? இனி ஜகாத் அவர் கொடுக்க வேண்டியது இல்லையா? அம் அல்லது அன்ன ஜகாத் லா தஸாலு தைனன் ஃபி திம்மதிஹி, அவருடைய பொறுப்புல அது ஒரு கடனா அது இருந்துகிட்டே இருக்குமா அவர் அவர் செய்த தவறின் காரணத்தினால்? ஹத்தா யலஹா மௌலிஹா, அதுக்குண்டான இடத்துல அதை சரியா நிறைவேற்ற அளவிற்கு அதை நிறைவேற்றினால்தான் அது நிறைவேறுமா, இல்லைன்னா நிறைவேறாதா, கடனா இருந்துகிட்டே இருக்குமா போன்ற கேள்விகளுக்கு என்னதான் பதில் அப்படின்னு கேட்டா, இஹ்தலஃபத் அன்வாருல் ஃபுகஹா ஃபீ ஹாதிஹில் மஸ்அலா, இந்த மஸ்அலாவில் இந்த விவகாரத்துல மார்க்க அறிஞர்களுடைய கருத்துக்கள், சிந்தனைகள் முரண்பட்டு இருக்கிறது. பல கரு இமாம்கள் பல விஷயம் கருத்துக்களை இந்த ஒரே விஷயத்துல தெரிவிக்கிறாங்க. யார் யார் எப்படி எப்படி அபிப்பிராய கருத்துக்கள் தெரிவிக்கிறார்கள் என்பதை பார்ப்போம். وقال أبو حنيفة ومحمد والحسن وأبو عبيد. அபூ ஹனீஃபா இமாம், முஹம்மது இமாம், ஹசன் இமாம், அபூ உபைதா இமாம், இந்த நான்கு பேரும் யுஜ்ஸிஉஹு மா தஃபுஹு, அவர் கொடுத்தது அவருக்கு போதுமாக ஆகிவிடும். வலா யுதாலிபு பிதஃபி ஜகாத்தின் உஹ்ரா, வேறொரு தடவை இன்னொரு முறை ஜக்காத்து கொடுக்க வேண்டும் என்று அவரிடத்தில் தேடப்படாது என்று சொல்கிறார்கள். இவர்களுக்கான ஆதாரமான ஹதீஸ்கள் என்ன அப்படின்னு கேட்டா, ஃபேன் மஹனிபுன் யசீத், மஹனிபுன் யசீத் அவர்களை தொட்டு அறிவிக்கப்படக்கூடிய ஒரு ஹதீஸ். கால அவங்க சொல்கிறார்கள், கான அபி, என் தந்தை ஆகியிருந்தார், அஹ்ரஜ தனாநீர யதசத்தகு பிஹா, சதகா செய்வதற்காக வேண்டி, தர்மம் செய்வதற்காக வேண்டி சில தீனார்களை என்னுடைய தந்தை வெளியாக்கினார். ஃபவலஅஹா, அந்த தீனார்களை எல்லாம் வைத்தார். இந்த ரஜுலின் ஃபில் மஸ்ஜிதி, பள்ளியில உள்ள ஒரு மனிதரிடத்துல கொண்டு போய் கொடுத்தார். ஃபஜிஅத்து, அப்பொழுது அங்கே நான் வந்தேன். ஃபஅகதுஹா, அதனை நான் பெற்றுக்கொண்டேன். ஃபஅதைத்துஹு பிஹா, அந்த தீனார்களை எல்லாம் என் தந்தை இடத்தில் நான் கொண்டு வந்தேன். ஃபகால, அப்பொழுது என் தந்தை சொன்னார்கள், வல்லாஹி, அல்லாஹ் மீது ஆணையாக, மா ஈயாக்க அறத்து, உன்னை நான் நாடவில்லை. அப்ப வேறு ஒருவருக்கு கொடுக்க வேண்டும் என்கிற எண்ணத்தில் தந்தை பள்ளியில கொண்டு போய் தர்மத்தை கொடுத்திருக்கிறார். தந்தை கொடுத்த அந்த தர்மத்தையே மகன் வாங்கிவிட்டு திரும்பி விட்டார். இந்த செய்தியை ஃபஹாசம்துஹு இலன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல இதை நான் முறையிட்டேன். யார் சொல்கிறா? மகன் என்கிற சஹாபி சொல்கிறார்கள். ஃபகால, அப்பொழுது நபி அவர்கள் சொன்னார்கள், லக்கமான வைத்த யா யசீது, யசீத் அவர்களே, நீங்க எதை நியத் செய்தீர்களோ, எதை நாடினீர்களோ அது உங்களுக்கு கிடைத்துவிடும், அதற்கான நன்மை உங்களுக்கு கிடைத்துவிடும். வலக்கமாக யா மகன், மகன் அவர்களே, நீங்கள் எதை பெற்றுக்கொண்டீர்களோ, எதை எடுத்துக்கொண்டீர்களோ அதற்கான நன்மை உங்களுக்கு, அதுக்கு பலன், அதற்கான பலன் உங்களுக்கு கிடைத்துவிடும் என்று சொன்னார். இந்த இடத்துல தவறுதலாக நிகழ்ந்திருக்கிறது. ஆனாலும் நபி அவர்கள் சரி என்று திருப்பி அவரிடமிருந்து வாங்குங்க, வேற ஆளுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லல. மகனுக்கே சக்கா தர்மத்தை கொடுத்துட்டீங்களே, மகனுக்கு எப்படி கொடுக்கணும், கொடுக்க கூடாது அப்படின்னு நபி அவங்க அதை திரும்ப கொடுக்க சொல்லல, அதனால் திரும்ப கொடுக்க வேண்டிய அவசியம் அல்ல, ஏற்கனவே கொடுத்தது போதும் என்று அபு ஹனீஃபா இமாம், முஹம்மது இப்னு முஹம்மது இமாம், ஹசன், அபு உபைதா போன்ற இமாம்கள் எல்லாம் கருத்து தெரிவிக்கிறார்கள். அவர்கள் ஆதாரமாக காட்டக்கூடிய இந்த மஹனிபின் யசீத் அவர்களுடைய இந்த ஹதீஸை அறிவிக்கிறவர்கள் யார் யார்? அஹ்மது இப்னு ஹம்பல் ரலியல்லாஹு அன்ஹு, இமாம் புகாரி. ரவாஹு அஹ்மது வல் புகாரி. புகாரில ஆயிரத்தி நானூத்தி இருபத்தி ரெண்டாவது ஹதீஸாக இந்த ஹதீஸ் இடம்பெறுகிறது. அஹமதுங்கிற நூல்ல மூன்றாவது பாகத்தில் நானூத்தி எழுபதாவது ஹதீஸாக இந்த ஹதீஸ் வருகிறது. வல் ஹதீஸு ஹதீஸ் ஆகிறது, மேலே சொன்ன இந்த ஹதீஸ் ஆகிறது. வயின் கான ஃபீஹி, இதில் இருந்தாலும் இஹ்திமாலு கவுனி சதகத்தி நஃபிலன், சதகாவை நஃபிலாக ஆக்குவதுதான் சாத்தியம் என்று இருந்தாலும் நஃபிலான தர்மத்தை தான் கொடுக்க வேண்டியது இல்லை. பேச்செல்லாம் நபிதா நஃபிலான தர்மத்தை பற்றி தான் இந்த ஹதீஸ்ல சொல்லப்பட்டிருக்கிறது, பேசப்பட்டிருக்கிறது என்றிருந்தாலும் இல்லா என்றாலும் அன்ன லஃப்ல மா மா என்கிற வார்த்தையாகிறது ஃபி கௌலிஹி லக்கமான வைத்த, லக்கமான வைத்த என்கிற நபி அவர்களுடைய சொல்லில உள்ள மா என்பது யுஃபீதுல் ஹுமூம, பொதுப்படையை பலன் கொடுக்கிறது. பொதுவாக தர்மத்தை, அது நஃபிலான தர்மமாக இருந்தாலும் கடமையான ஜக்காத்தாக இருந்தாலும் இந்த மா என்கிற சொல் அதை எடுத்துக்கொள்ளும் என்பதுதான் இந்த மா பலனளிக்கிறது என்று இமாம்கள் கருத்து சொல்கிறார். வலகும் ஐலன், மீண்டும் அவர்களுக்கு இன்னொரு ஆதாரம் இருக்கிறது. மேற்சொன்ன மஹனிபுன் யசீத் அவர்களுடைய ஹதீஸ் ஆதாரம், தவறுதலாக கொடுத்தாலும் அது செல்லும் என்பது. ரெண்டாவது இன்னொரு ஹதீஸ் அவர்களுக்கு ஃபில் இஹ்திஜாஜி, ஆதாரம் தேடுவதில் அவர்களுக்கு இன்னொரு ஹதீஸ் இருக்கிறது. அது என்ன ஹதீஸ்? அபி ஹுரைரா, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஹதீஸ். அண்ணன் நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால, நிச்சயமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். கால ரஜுலுன், ஒரு மனிதர் சொன்னார், லா தசத்தகன்னல் லைலத பி சதகத்தின், இரவு நான் ஒரு தர்மம் செய்வேன் என்று சொன்னார். ஃபஹரஜ பி சதகத்திஹி, தன்னுடைய தர்மத்தை கொண்டு அவர் வெளியேறினார். ஃபவலஹா, அந்த தர்மத்தை வைத்தார். ஃபி யதி சாரிகின், திருடருடைய கரத்திலே கொண்டு போய் வைத்து விட்டார். ஃபாஸ்பஹு யதஹத்தஸூன, காலையில் மக்கள் ஆனார்கள், மக்கள் சொல்லிக் கொண்டார்கள், பேசிக் கொண்டார்கள். துசத்தியக்கல் லைலத அலா சாரிகின், இரவு திருடருக்கு தர்மம் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று பேசிக்கொண்டார்கள். ஃபகால, இந்த செய்தியை தெரிந்த அவர் ஃபகால சொன்னார், அல்லாஹும்ம லக்கல் ஹம்து, யா அல்லாஹ் உனக்கே புகழ். லா அத்தசத்த கண்ண பிசதக்கத்தின், நான் ஒரு தர்மத்தை செய்வேன் என்று சொன்னார். மீண்டும் ஃபஹரஜ பி சதகத்திஹி, தன்னுடைய சதக்காவை கொண்டு வெளியேறினார். ஃபவலஹா ஃபி யதி ஜானியத்தின், விபச்சாரியினுடைய கரத்துல கொண்டு போய் அதை வைத்தார். ஃபஅஸ்பஹு யதஹத்தஸூன, மக்கள் எல்லாம் காலையில் ஆனார்கள், பேசிக்கொண்டார்கள். துசத்திகல் லைலத் அலா ஜானியத்தின், இரவு விபச்சாரிக்கு தர்மம் செய்யப்பட்டிருக்கிறது. ஃபகால, அப்பொழுது அந்த மனிதர் சொன்னார், செய்தியை கேள்விப்பட்டு விட்டு, அல்லாஹும்ம லக்கல் ஹம்து, யா அல்லாஹ் உனக்கே புகழ், அலா ஜானியத்தின், விபச்சாரியினுடைய கரத்துக்கல்லவா போய்விட்டது என்று. லா அதசத்தகன்ன பி சதகத்தின், இன்னொரு தர்மம் நான் தர்மம் செய்வேன் என்று சொன்னார். ஃபஹரஜ பி சதகத்திஹி, தன்னுடைய தர்மத்தை கொண்டு வெளியேறினார். ஃபவலஹா ஃபி யதி கனியன், செல்வந்தருடைய கரத்துல கொண்டு போய் அந்த தர்மத்தை வைத்தார். ஃபஅஸ்பஹு யதஹத்தஸூன, மக்கள் எல்லாம் பேசிக்கொண்டார்கள். துசத்தியக்கல் லைலத் அலா கனியின், இரவு செல்வந்தருக்கு தர்மம் வழங்கப்பட்டிருக்கிறது என்று பேசிக்கொண்டார். இந்த செய்தியை கேள்விப்பட்ட அவர் ஃபகால சொன்னார், அல்லாஹும்ம லக்கல் ஹம்து அலா ஜானியத்தின் வாலா சாரிகின் வாலா கனியின், யா அல்லாஹ் உனக்கே புகழ், விபச்சாரினுடைய கரத்திற்கும் திருடனுடைய கரத்திற்கும் செல்வந்தனுடைய கரத்துக்கும் அல்லவா போய்விட்டது என்று அவர் சொன்னார். ஃபஉதிய, எனவே அவருக்கு கொடுக்கப்பட வேண்டிய நன்மை கொடுக்கப்பட்டது. ஃபகீல லஹு, அவருக்கு சொல்லப்பட்டது, அம்மா அறிந்து கொள், சதக்கத்துக்கு அவனுடைய தர்மம், அலா சாரிக், திருடருடைய கரத்திற்கு போன உன்னுடைய தர்மம், ஃபலஹல்லஹு, அந்த திருட அந்த திருடர் தர்மத்தின் நாள் அவர் ஆகலாம், ஐயஸ்தஇஃப அன் சிறுகத்திஹி, தன்னுடைய திருட்டிலிருந்து திருந்தியவராக அவர் ஆகலாம். அம்ம ஜானியத்து, அறிந்து கொள், விபச்சாரியான பெண், ஃபலஹல்லஹா, அவள் ஆகலாம், அன் தஸ்தஇஃப பிஹி அன் ஜினாஹா, தன்னுடைய விபச்சாரத்தை விட்டும் தவிர்ந்தவளாக பத்தினித்தனம் உள்ளவளாக அவள் ஆகலாம். வஅம்மல் கனியு, செல்வந்தர், ஃபலஅல்லஹு ஐ யஅ்தபிர ஃபயன்ஃபிக மிம்மா ஆத்தாஹுல்லாஹ், அவர் செல்வந்தர் படிப்பினை பெறலாம், அல்லாஹ் எதை அவருக்கு வழங்கினானோ அதிலிருந்து அவர் செலவு செய்யலாம் என்று அவருக்கு சொல்ல சொல்லப்பட்டது. அஸ்ஸ வஜல்ல, அஸ்ஸ கண்ணியமானவன், வஜல்ல உயர்ந்தவன், அல்லாஹை புகழக்கூடிய வார்த்தை. இந்த ஹதீஸ் எங்கெல்லாம் அறிவிக்கப்பட்டிருக்கிறது? ரவாஹு அஹ்மது வல் புகாரியு ஓ முஸ்லிம், இமாம் அஹ்மது இப்னு ஹம்பல் ரதியல்லாஹு, இமாம் புகாரி ரதியல்லாஹு அன்ஹு, இமாம் முஸ்லிம் அவர்கள் ஆக மொத்தம் மூவரும் இந்த ஹதீஸை அறிவித்திருக்கிறார்கள். புகாரியில ஆயிரத்தி நானூத்தி இருபத்தி ஓராவது ஹதீஸாகும், முஸ்லிம்ல ஆயிரத்தி இருபத்தி ரெண்டாவது ஹதீஸாகும், நசாயில ஐந்தாவது பாகத்துல ஐம்பத்தஞ்சாவது பக்கத்திலையும் ஐம்பத்தி ஆறாவது பக்கத்திலையும் இந்த ஹதீஸ் இடம்பெற்றிருக்கிறது.
ஒலி அண்ணன் நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால லிர்ரஜுலி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மனிதருக்கு சொன்னார்கள். எந்த மனிதர்? அல்லதி சலஹு சதகத, ஜகாத்தை நபி அவர்களிடத்துல கேட்டாரே அந்த மனிதருக்கு நபி அவர்கள் சொன்னார்கள், இன் குன்த மின் தில்கல் அஜிசாயி, அந்த வகையினர்களில் நீ ஆகியிருந்தால், அதாவது ஜகாத் வழங்கப்படக்கூடிய அந்த எட்டு வகையினர்களில் நீ ஆகியிருந்தால், அஅதைதுக ஹக்கக ஹக்கக, உன்னுடைய பங்கை உனக்கு நான் தந்து விடுவேன் என்று நபி அவங்க சொன்னார். அஅத்தர் ரஜுலைனில் ஜலதைனி, பலசாலியான இரண்டு மனிதர்களுக்கு நபி அவர்கள் கொடுத்தார்கள். வகால, மேலும் சொன்னார்கள், இன் ஷிதுமா, நீங்கள் இருவரும் நாடியதால், அஅதைத்துக்குமா மின்ஹா, ஜகாத்தினுடைய பொருளிலிருந்து உங்கள் இருவருக்கும் நாம் கொடுத்திருக்கிறோம், நான் வழங்கியிருக்கிறேன் என்று சொன்னார்கள். வலா ஹல்ல ஃபீஹா லி கனியின், செல்வந்தருக்கு இதில் எந்த பங்கும் இல்லை. வலாலி கவியும் முக்தசிபின், சம்பாதிக்கக்கூடிய வலுவுள்ள பலசாலியான மனிதருக்கும் இதுல எந்த பங்கும் இல்லை என்றும் நபி அவர்கள் சொன்னார்கள். சபக தஹ்ரீஜுஹு, இந்த ஹதீஸ் எங்கெல்லாம் இடம்பெற்றிருக்கிறது என்கிற அந்த வெளியீடு குறிப்பு முந்திவிட்டது. காலஃபில் முகுனி, முகுனி என்கிற நூலிலே அதனுடைய நூலாசிரியர் சொல்லியிருக்கிறார், வல துபிர, கவனிக்கப்பட்டால், ஹகீகத்துல் கினா, செல்வந்தருடைய செல்வ நிலை கவனிக்கப்பட்டால், லமக்தஃபா பி கௌலிஹிம், அவர்களுடைய சொல்லை கொண்டு நபி அவர்கள் போதுமாக்கியிருக்க மாட்டார்கள். அதாவது இவர்கள் பலசாலிகளாக இருக்கவே, தகுதியில்லாதவர்களாக இருக்கவே, அவர்கள் கேட்டார்கள் என்கிற காரணத்திற்காக நபி அவர்கள் கொடுத்திருக்க மாட்டார்கள். அவர்கள் கொடுத்ததிலிருந்தே விளங்குகிறது, ஒரு மனிதருக்கு ஜகாத் வழங்கப்பட்டு விட்டால், வழங்கப்பட்டது சரியாக இருந்தாலும் தவறுதலாக இருந்தாலும், முறையாக அவருக்கு கொடுக்கப்பட்டிருந்தாலும் அல்லது தவறுதலாக கொடுக்கப்பட்டிருந்தாலும் அந்த ஜகாத் செல்லும், அதனை திருப்பி கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை என்பதைத்தான் மேற்கண்ட ஹதீஸ்கள் எல்லாம் தெரிவிக்கிறது என்பதைத்தான் முகுனி என்கிற நூலாசிரியர் மிக சுருக்கமான ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறார். மேற்கொண்டும் இதே தலைப்பில பல செய்திகள் வருகிறது. இன்ஷா அல்லாஹ் அந்தந்த விஷயங்களை எல்லாம் அடுத்தடுத்த பாடங்களிலே நாம் பார்ப்போம். அதுவரை உங்களிடமிருந்து நாம் விடைபெறுகிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.